ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். கரண்ட் பில் யாரெல்லாம் கட்டியிருக்கீங்களோ, மின் இணைப்பு யார் வீட்டிலாம் இருக்கோ அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சூப்பரான அப்டேட் வெளியாகிருக்குங்க. ஸோ இன்னைக்கு நாம மூன்று சூப்பரான அப்டேட் வெளியாயிருக்கு. அதை பத்தின முழு விவரங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் என்ன சொல்றேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை இப்பதான் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நீங்க நம்ம சேனல் வியூவரா இருந்தா கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுக்கு என்ன அடுத்த வீடியோ போடணும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. ஸோ இப்போ அதே மாதிரி இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மின் இணைப்பு, ஸோ மின்சாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வீட்லயுமே மின்சாரத்தை பயன்படுத்திட்டு இருப்பீங்க. இந்த மின்சார இணைப்பு பெற்றவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான மூன்று அப்டேட் வந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் உங்களுக்கு சொல்ற போது முதல் அப்டேட் அப்படின்னா மின் இணைப்பு அப்படின்றது எல்லார் வீட்லயும் கம்பல்சரி இருக்கும். ஸோ நம்ம தமிழக அரசு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நூறு யூனிட் மின்சாரம் வந்து அனைவருக்குமே ஃப்ரீ அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மாசத்துக்கு ஒரு டைம் வந்து ரீடிங் எடுக்கிற பழக்கத்தையும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதனால நிறைய மக்கள் கிட்ட இருந்து நிறைய விதமான புகார்கள் பழுதா ஏற்பட்டிருக்கு அப்படின்ட்டு ரீடிங் எடுக்கிறவங்க கிட்ட சொல்றது, கரண்ட் பில் ஹையா வருது, இந்த மாதிரி நிறைய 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 விஷயங்கள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஒருத்தருக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் கரண்ட் பில் வந்திருக்கு. இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாமே நிறைய வந்திருக்கு இல்லையா? ஸோ இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஆஹ் அரசாங்கத்துல இருந்து ஒரு பதில் கொடுத்திருக்க மாதிரி தான் இந்த அப்டேட்டை கொடுத்திருக்காங்க. ஸோ எந்த அப்டேட்டு அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை நான் கொண்டு வரோம் அப்படின்ட்டு தமிழக அரசு வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ ரீடிங் எல்லாமே ஹெவியா போகுது, பில் எல்லாமே அதிகமாக கட்டுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை கொண்டு வந்தா வந்து பாத்தீங்கன்னா அவங்க எவ்வளவு பயன்பாட்டுக்கு பயன்படுத்துறாங்களோ மாதம் அந்த இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் மீட்டர்ல கணக்கிட்டப்பட்டு அதற்குண்டான அமௌண்ட்டு அவங்கள பே பண்ண வேண்டியதா இருக்கும். அது ஆன்லைன்ல அவங்க மொபைல் ஆப் மூலியமாகவும் பே பே பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்டை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கரெக்டான யூனிட் வந்து பாத்தீங்கன்னா கால்குலேட் பண்ணி உங்களுக்கு எஸ்எம்எஸ்ஏ அதுவே பண்ணிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து ப்ளஸ் அந்த ப்ரைஸ் ஹைக்கா இருக்கு, ஒவ்வொரு யூனிட்டுக்குமே வந்து எவ்வளவு அப்படின்றத நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன். ஆக்சுவலா யூஸ்வலா இந்த நூறு யூனிட் வந்து பாத்தீங்கன்னா இலவச மின்சாரம் வந்து பயன்படுத்துறீங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இல்லை நூறு யூனிட் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா தான் கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா நீங்க இரநூறுல இருந்து நானூறு யூனிட்டுக்குள்ளார வந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்டுக்குமே கூடுதலாக நாலு ரூபாய் எண்பது பைசா மாற்றம் செய்யப்படும் அப்படின்ற சார்ஜ் பண்ணுவாங்க சொல்லியிருக்காங்க. அதுவே உங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நானூறுல இருந்து ஐநூறு யூனிட்டுக்குள்ளார கரண்ட் பில் வருது அப்படின்னா ஆறு ரூபாய் நாற்பத்தைந்து பைசா வரைக்கும் கூடுதலா ஒவ்வொரு யூனிட்டுக்குமே கா கூடுதலா போடுவாங்க. ஐநூத்தி ஒரு யூனிட்ல இருந்து அறுநூறு யூனிட்டுக்குள்ளார கரண்ட் பில் வந்திருக்கு அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்டுக்குமே எட்டு எட்டு ரூபா ஐம்பத்தஞ்சு பைசா வரைக்கும் சார்ஜ் பண்ணுவோம் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அறுநூத்தி ஒண்ணுல இருந்து எட்நூறு யூனிட் வந்திருக்கு அப்படின்னா ஒன்பது ரூபா அறுபத்தஞ்சு பைசா சார்ஜ் பண்ணுவோம். எட்நூத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரம் யூனிட் உங்க வீட்டுக்கு ஓடி இருக்கு அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்டுக்குமே பத்து ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணுவோம் அப்படின்றத தெள்ள தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க.
ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா யூனிட்டோடைய சார்ஜஸ் எல்லாமே அவங்க விளக்கமாக நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஆயிரத்துக்கு மேலே நீங்கள் யூனிட்டுக்கு போயிருச்சு, ஆயிரத்துக்கு மேலே யூனிட் ஒவ்வொரு யூனிட்டுக்குமே பதினோரு ரூபா எண்பது பைசா வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இதை ப்ரைஸ் ஹைக் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். கரண்ட் பில் வந்து பார்த்தீங்கன்னா குறைங்க அப்படின்றது தமிழக அரசுடைய நிலைப்பாடாக இருந்திருக்கு. ஸோ விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு முறை கரண்ட் பில்லை கட்டுறதுக்கு உண்டான முக்கியமான அப்டேட்டை கொண்டு வர இருக்காங்க. ஸோ இது எல்லாமே போக நம்ம current bill current bill use பண்ணாமல் ஆதிவாசி காலத்தில் வாழ்ந்த மாதிரி தான் வாழணும்னு நினைக்கிறேன். இவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ஹைக்கு ஒவ்வொன்றுமே நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் இரண்டாவது அப்டேட்டா மின்சார வாரியம் தனது வாடிக்கையாளர்கள், அதாவது நமக்கு ஒரு சூப்பரான அப்டேட் வந்து கொடுத்து வந்திருக்காங்க. ஸோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் பில் கட்டணும் அப்படின்னா கூகுள் பே, ஃபோன் பே மூலமா கட்டுவீங்க. சிலர் வந்து மின்சார வாரியத்துக்கு வெப்சைட்ல போயிட்டு இல்லை வாரியத்துக்கு போயிட்டு நீங்க கரண்ட் பில்லை கட்டுற மாதிரி இருக்கும். இதனால நமக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன ப்ராப்ளம்னு பாத்தீங்கன்னா ஃபோன் போகல, கட்டும் பொழுது ஒவ்வொரு டைமும் அந்த என்ன நம்பர் அப்படின்னு பார்த்துட்டு பார்த்து கட்டணும், எவ்வளவு வந்திருக்கோ செக் பண்ணி கட்டுற மாதிரி இருக்கும். ஆனா இதற்கு மேல இந்த தொல்லையே கிடையாது. ஜஸ்ட் ஒரே ஒரு நம்பரை மட்டும் நீங்க சேவ் பண்ண மூலமா வீட்டுல இருந்தே கரண்ட் பில் எல்லாத்தையுமே டீட்டெயிலாவே நீங்க பாத்துக்க முடியும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டுமே இல்லாம கரண்ட் பில்லையும் நீங்க பே கூகுள் பே மூலமாகவும் பே பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப் மூலமாகவும் பே பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான அப்டேட்டையும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பா அந்த ஒரு சில நம்பர்கள் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். Nine four nine eight seven nine four nine eight seven இதை நோட் பண்ணிக்கோங்க, இதை சேவ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை நீங்க கால் பண்ணி இல்லை மெசேஜ் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கரண்ட் பில்லுன்றதை தாராளமாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர்டு மொபைல் நம்பருக்கு மூலமாக மட்டும்தான் இதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் மூலமாக மூலமாகவே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பேவும் பண்ணிக்கலாம். அதற்கான நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாமே தற்சமயம் கொண்டு வந்திருக்காங்க. ஒன்னே ஒன்று ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர்ல மட்டும்தான் இது வந்து ஒர்க் ஆகும். மற்றபடி வேற நம்பர்ல ஏதாவது நீங்க கால் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒர்க் ஆகாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா ரிஜிஸ்டர் மொபைல் நம்பரா இருக்கிறவங்க இதை வந்து பயன்படுத்திக்குவாங்க. கூகுள் பே பேமெண்ட் எல்லாமே ஈஸியா வழிமுறையில பயன்படுத்தி ஒரு அப்டேட் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது ஒரு சூப்பரான அப்டேட் தான் நான் சொல்லுவேன். இதை பத்தின நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிவிட்டுருவாங்க. இது மட்டுமே இல்லாம மூன்றாவது இன்னொரு ஒரு சூப்பரான அப்டேட், கரண்ட் பில் நான் கட்டவே கூடாது வாழ்நாள் முழுக்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா சூப்பரான உங்களுக்கு ஒரு அப்டேட் தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அது மட்டுமே இல்லாம மாதம் மாதம் பதினைந்தாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம் வரையும் நீங்க earn பண்ற மாதிரி ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ சோலார். ஸோ உங்க வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா சோலாரை பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா ஒரு டான்ஜெட்கோ கொடுத்துருக்காங்க. இதை பத்தி தெரிஞ்சுக்க கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க கேட்கலாம். இதற்கு நான் ஒரு உங்க ஒரு சில அப்டேட்டையும் கொடுத்துருக்கேன். அந்த டான்ஜெட்கோ என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முழுக்க முழுக்க வீடு முழுக்க வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசுடைய மானியத்தை வழங்கி நீங்க சோலார் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் பில்லே இருக்காது. மாதம் மாதம் அரசே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களிடமிருந்து பெற்ற கரண்ட்டையும் எடுத்துக்கோ. பதினைந்தாயிரத்துல இருந்து இருபதாயிரம் வரைக்கும் நீங்க கரண்ட் பில் யூஸ் பண்ண இருந்தாலும் அதை வந்து சேவும் பண்ணிக்கலாம். அதுக்குண்டான அமௌண்ட்டையும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களே கொடுத்துருவாங்க அப்படின்றது தற்சமயம் சொல்லிட்டு வராங்க. அடுத்தடுத்த அப்டேட்கள் கரண்ட் பில் சம்பந்தமான அப்டேட்கள் நீங்க தெரிஞ்சுக்க நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். கரண்ட் பில் யாரெல்லாம் கட்டியிருக்கீங்களோ, மின் இணைப்பு யார் வீட்டிலாம் இருக்கோ அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சூப்பரான அப்டேட் வெளியாகிருக்குங்க. ஸோ இன்னைக்கு நாம மூன்று சூப்பரான அப்டேட் வெளியாயிருக்கு. அதை பத்தின முழு விவரங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் என்ன சொல்றேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை இப்பதான் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நீங்க நம்ம சேனல் வியூவரா இருந்தா கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுக்கு என்ன அடுத்த வீடியோ போடணும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. ஸோ இப்ப அதே மாதிரி இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த மின் இணைப்பு, ஸோ மின்சாரத்தை வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் வீட்லயுமே மின்சாரத்தை பயன்படுத்திட்டு இருப்பீங்க. இந்த மின்சார இணைப்பு பெற்றவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான மூன்று அப்டேட் வந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் உங்களுக்கு சொல்றப்ப முதல் அப்டேட் அப்படின்னா மின் இணைப்பு அப்படின்றது எல்லார் வீட்லயும் கம்பல்சரி இருக்கும். ஸோ நம்ம தமிழக அரசு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நூறு யூனிட் மின்சாரம் வந்து அனைவருக்குமே ஃப்ரீ அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மாசத்துக்கு ஒரு டைம் வந்து ரீடிங் எடுக்கிற பழக்கத்தையும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதனால நிறைய மக்கள் கிட்ட இருந்து நிறைய விதமான புகார்கள் பழுதா ஏற்பட்டிருக்கு அப்படின்ட்டு ரீடிங் எடுக்கிறவங்க கிட்ட சொல்றது, கரண்ட் பில் ஹையா வருது, இந்த மாதிரி நிறைய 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 விஷயங்கள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஒருத்தருக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் ஒருத்தருக்கே கரண்ட் பில் வந்திருக்கு. இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாமே நிறைய வந்திருக்கு இல்லையா? ஸோ இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஆஹ் அரசாங்கத்துல இருந்து ஒரு பதில் கொடுத்திருக்க மாதிரி தான் இந்த அப்டேட்டை கொடுத்திருக்காங்க. ஸோ எந்த அப்டேட்டு அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை நான் கொண்டு வரோம் அப்படின்ட்டு தமிழக அரசு வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ ரீடிங் எல்லாமே ஹெவியா போகுது, பில் எல்லாமே அதிகமாக கட்டுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை கொண்டு வந்தா வந்து பாத்தீங்கன்னா அவங்க எவ்வளவு பயன்பாட்டுக்கு பயன்படுத்துறாங்களோ மாதம் அந்த இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் மீட்டர்ல கணக்கிட்டப்பட்டு அதற்குண்டான அமௌண்ட்டு அவங்கள பே பண்ண வேண்டியதா இருக்கும். அது ஆன்லைன்ல அவங்க மொபைல் ஆப் மூலியமாகவும் பே பே பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்டை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கரெக்டான யூனிட் வந்து பாத்தீங்கன்னா கால்குலேட் பண்ணி உங்களுக்கு எஸ்எம்எஸ்ஏ அதுவே பண்ணிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து ப்ளஸ் அந்த ப்ரைஸ் ஹைக்கா இருக்கு ஒவ்வொரு யூனிட்டுக்குமே வந்து எவ்வளவு அப்படின்றத நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன். ஆக்சுவலா யூஸ்வலா இந்த நூறு யூனிட் வந்து பாத்தீங்கன்னா இலவச மின்சாரம் வந்து பயன்படுத்துறீங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இல்லை நூறு யூனிட் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா தான் கொடுக்குவாங்க. அதுக்கப்புறமா நீங்க இரநூறுல இருந்து நானூறு யூனிட்டுக்குள்ளார வந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்டுக்குமே கூடுதலாக நாலு ரூபாய் எண்பது பைசா மாற்றம் செய்யப்படும் அப்படின்ற சார்ஜ் பண்ணுவாங்க சொல்லியிருக்காங்க. அதுவே உங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நானூறுல இருந்து ஐநூறு யூனிட்டுக்குள்ளார கரண்ட் பில் வருது அப்படின்னா ஆறு ரூபாய் நாற்பத்தைந்து பைசா வரைக்கும் கூடுதலா ஒவ்வொரு யூனிட்டுக்குமே கா கூடுதலா போடுவாங்க. ஐநூத்தி ஒரு யூனிட்ல இருந்து அறுநூறு யூனிட்டுக்குள்ளார கரண்ட் பில் வந்திருக்கு அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்டுக்குமே எட்டு எட்டு ரூபா ஐம்பத்தஞ்சு பைசா வரைக்கும் சார்ஜ் பண்ணுவோம் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அறுநூத்தி ஒண்ணுல இருந்து எட்நூறு யூனிட் வந்திருக்கு அப்படின்னா ஒன்பது ரூபா அறுபத்தஞ்சு பைசா சார்ஜ் பண்ணுவோம். எட்நூத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரம் யூனிட் உங்க வீட்டுக்கு ஓடி இருக்கு அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்டுக்குமே பத்து ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணுவோம் அப்படின்றத தெள்ள தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க.
ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா யூனிட்டோடைய சார்ஜஸ் எல்லாமே அவங்க விளக்கமாக நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஆயிரத்துக்கு மேலே நீங்கள் யூனிட்டுக்கு போயிடுச்சு, ஆயிரத்துக்கு மேலே யூனிட் ஒவ்வொரு யூனிட்டுக்குமே பதினோரு ரூபா எண்பது பைசா வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இதை ப்ரைஸ் ஹைக் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். கரண்ட் பில் வந்து பார்த்தீங்கன்னா குறைங்க அப்படின்றது தமிழக அரசுடைய நிலைப்பாடாக இருந்திருக்கு. ஸோ விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு முறை கரண்ட் பில்லை கட்டுறதுக்கு உண்டான முக்கியமான அப்டேட்டை கொண்டு வர இருக்காங்க. ஸோ இது எல்லாமே போக நம்ம current bill current bill use பண்ணாமல் ஆதிவாசி காலத்தில் வாழ்ந்த மாதிரி தான் வாழணும்னு நினைக்கிறேன். இவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ஹைக்கு ஒவ்வொன்றுமே நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் இரண்டாவது அப்டேட்டா மின்சார வாரியம் தனது வாடிக்கையாளர்கள், அதாவது நமக்கு ஒரு சூப்பரான அப்டேட் வந்து கொடுத்து வந்திருக்காங்க. ஸோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் பில் கட்டணும் அப்படின்னா கூகுள் பே, ஃபோன் பே மூலமா கட்டுவீங்க. சிலர் வந்து மின்சார வா வாரியத்துக்கு வெப்சைட்ல போயிட்டு இல்லை வாரியத்துக்கு போயிட்டு நீங்க கரண்ட் பில்லை கட்டுற மாதிரி இருக்கும். இதனால நமக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன ப்ராப்ளம்னு பாத்தீங்கன்னா ஃபோன் போகல, கட்டும் பொழுது ஒவ்வொரு டைமும் அந்த என்ன நம்பர் அப்படின்னு பார்த்துட்டு பார்த்து கட்டணும், எவ்வளவு வந்திருக்கோ செக் பண்ணி கட்டுற மாதிரி இருக்கும். ஆனா இதற்கு மேல இந்த தொல்லையே கிடையாது. ஜஸ்ட் ஒரே ஒரு நம்பரை மட்டும் நீங்க சேவ் பண்ண மூலமா வீட்டுல இருந்தே கரண்ட் பில் எல்லாத்தையுமே டீட்டெயிலாவே நீங்க பாத்துக்க முடியும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டுமே இல்லாம கரண்ட் பில்லையும் நீங்க பே கூகுள் பே மூலமாகவும் பே பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப் மூலமாகவும் பே பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான அப்டேட்டையும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பா அந்த ஒரு சில நம்பர்கள் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். Nine four nine eight seven nine four nine eight seven இதை நோட் பண்ணிக்கோங்க, இதை சேவ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை நீங்க கால் பண்ணி இல்லை மெசேஜ் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கரண்ட் பில்லுன்றதை தாராளமாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர்டு மொபைல் நம்பருக்கு மூலமாக மட்டும்தான் இதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் மூலமாக மூலமாகவே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பேவும் பண்ணிக்கலாம். அதற்கான நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாமே தற்சமயம் கொண்டு வந்திருக்காங்க. ஒன்னே ஒன்று ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர்ல மட்டும்தான் இது வந்து ஒர்க் ஆகும். மற்றபடி வேற நம்பர்ல ஏதாவது நீங்க கால் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒர்க் ஆகாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா ரிஜிஸ்டர் மொபைல் நம்பரா இருக்கிறவங்க இதை வந்து பயன்படுத்திக்குவாங்க. கூகுள் பே பேமெண்ட் எல்லாமே ஈஸியா வழிமுறையில பயன்படுத்தி ஒரு அப்டேட் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது ஒரு சூப்பரான அப்டேட் தான் நான் சொல்லுவேன். இதை பத்தின நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போவாங்க. இது மட்டுமே இல்லாம மூன்றாவது இன்னொரு ஒரு சூப்பரான அப்டேட், கரண்ட் பில் நான் கட்டவே கூடாது வாழ்நாள் முழுக்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா சூப்பரான உங்களுக்கு ஒரு அப்டேட் தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அது மட்டுமே இல்லாம மாதம் மாதம் பதினைஞ்சாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம் வரையும் நீங்க ஏர்ன் பண்ற மாதிரி ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ சோலார். ஸோ உங்க வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா சோலாரை பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா ஒரு டான்ஜெட்கோ கொடுத்துருக்காங்க. இதை பத்தி தெரிஞ்சுக்க கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க கேட்கலாம். இதற்கு நான் ஒரு உங்க ஒரு சில அப்டேட்டையும் கொடுத்துருக்கேன். அந்த டான்ஜெட்கோ என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முழுக்க முழுக்க வீடு முழுக்க வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசுடைய மானியத்தை வழங்கி நீங்க சோலார் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் பில்லே இருக்காது. மாதம் மாதம் அரசே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களிடமிருந்து பெற்ற கரண்ட்டையும் எடுத்துக்கோ. பதினைந்தாயிரத்துல இருந்து இருபதாயிரம் வரைக்கும் நீங்க கரண்ட் பில் யூஸ் பண்ண இருந்தாலும் அதை வந்து சேவும் பண்ணிக்கலாம். அதுக்குண்டான அமௌண்ட்டையும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களே கொடுத்துருவாங்க அப்படின்றது தற்சமயம் சொல்லிட்டு வராங்க. அடுத்தடுத்த அப்டேட்கள் கரண்ட் பில் சம்பந்தமான அப்டேட்கள் நீங்க தெரிஞ்சுக்க நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.